ஹெல்மெட் போடலன்னா போலீஸ் திட்டுவாங்களா?
ஆமா.
ஏன்?
வெளில போகலாம் செத்து போயிடுவாங்க.
ஹெல்மெட் போடலன்னா செத்து போயிடுவாங்களா?
ஆமா.
என்ன ஆகும் செத்து போயிட்டாங்கன்னா?
இப்போ செத்து போயிட்டு யாருமே கூப்பிட மாட்டாங்க, அவங்களே செத்துருவாங்க.
ம்.
யாரும் மறுபடியும் வர மாட்டாங்க.
செத்துட்டாங்கன்னா மறுபடியும் யாரும் வரமாட்டாங்களா?
ஆஹா.
அப்படியா?
அப்பா வர மாட்டாங்க மறுபடியும், அம்மா வர மாட்டாங்க மறுபடியும், நீ வர மாட்ட மறுபடியும், நான் செத்து போயிடுவேன்.
ம். ம். அப்படியா? செத்துட்டாங்கன்னா யாரும் திரும்பி வரமாட்டாங்களா?
ஆமா. நானும்
செத்து போயிட்டா என்ன ஆகும்?
எங்க அப்பா யார் பார்த்துப்பா?
ஓ, செத்து போயிட்டாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை யார் பார்த்துவா?
ம்.
அதனால என்ன பண்ணணும் நம்ம?
காப்பாற்றணும்.
வண்டி ஓட்டும் போது என்ன பண்ணணும்?
ஹெல்மெட் போட்டாலும் வண்டி ஓட்டுனா.
அப்படியா?
ஆ.
அப்பதான் போலீஸ்காரங்க திட்ட மாட்டாங்களா?
ம்.
சரி. உனக்கு
திட்டுவாங்க.
திட்டு திட்டுன்னு திட்டுவாங்களா?
ஆமா.
சரி.
ஏன்டா ஏறும போற அப்படி திட்டுவாங்க.
அப்படி சொல்லுவாங்களா?
ஏன்டா ஏறும போற, ஏன்டா ஏறும போற திட்டுற? ஐ அடங்கொயா. நானும் போனா திட்டுவேன், நானும் திட்ட மாட்டேன். நான் என்ன போனா.
அப்படியா?
ஆமா.
சரி.
ஆ.